கரெக்டாக பேட்ரி வந்து பேட்ரி வந்து முடிஞ்சு வச்சுங்க கோபுரோவில். அப்புறம் சேர்ந்து இப்போ பேட்ரி மாற்றுறதுக்காக நிறுத்தினேன்.
அதுக்குள்ளே அந்த கோபுரம் வேறு நிற்கவே மாட்டேங்குங்க. பயங்கரமாக இம்சை பண்ணிகிட்ருக்குது. லைட் எரியுது பாருங்க, அப்படியே ஆப்பாகி ஆப்பாகி போயிடுது. இது வேறு கடுப்பு. இந்த காட்டுக்குள்ளே வண்டி ஓட்டிகிட்டு இருக்குல்ல, இது வேறு பண்ணிகிட்டு இருக்குது. தேவையில்லாமல் இந்த கேமரா எடுத்து ஃபிட் பண்ணியாச்சு.
அவ்வளோதான், இந்த காடு முடிஞ்சதுங்களாமாங்க. எவ்வளோ ஒரு இடம், உடம்புலாம் இடத்தெல்லாம் பாருங்களேன். இங்கே பாருங்க சார், எவ்வளோ ஒரு அற்புதம்னு பாருங்க. மழை இப்போ இல்லைங்க, மழை இல்லாமல் இருந்தால் சரி. இது டவுன் எதுவும் பக்கத்தில் வந்துருச்சா என்னன்னு தெரியல. காட்டுக்குள்ளேயே ஓட்டிகிட்ருக்கோம் வண்டியை கிட்டத்தட்ட ஒரு மணி நேரம். இந்த வீடியோ வந்து ஒரு துளி கூட ஒரு வீடியோ கூட ஒரு பிட்டு கூட கட் பண்ண மாட்டாங்க, அப்படியே போட்டுவிட்றான்.
இந்த காட்டுக்குள்ளே எடுக்கிற வீடியோவை ஒவ்வொரு பிட்டு கூட ஒரு இது கூட எடிட்டிங் பண்ணுறது இல்லைங்க, அப்படியே எடுத்து அப்படியே அப்லோட் பண்ண போகிறேங்க. சரிங்களா? அதனால் அந்த வீடியோ வந்து கண்டிப்பாக எல்லோரும் பாருங்கள், அவ்வளோ அருமையாக இருக்கும். இந்த காட்டுக்குள்ளே தனியாக போயிட்டுருக்கிறது ஒரு த்ரில்லிங்கான ஒரு அனுபவம் தான். அவ்வளோ ஒரு அற்புதமான காடு பாருங்கள்.
அப்படியே இருட்டாகிட்டே இருக்குதுங்க, இருட்டாகிட்டு இருக்குது. காட்டுக்குள்ளேயே வண்டி போயிட்டுருக்குது. எப்போ வந்து நம்மளை வந்து வெளியில் போகும்னு தெரியல காட்டை விட்டு. கொஞ்சம் பகல் நேரமாக இருந்தால் ஒன்றும் பிரச்சனை இல்லை, இருட்டு நேரமாக போகுது இல்லைங்க. இருட்டாயிட்டாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க. நைட்டு ஒரு எட்டு மணி வரைக்கும் இந்த மாதிரி காட்டுக்குள்ளே வண்டி ஓட்டுவேன் நான். அதுக்கப்புறம் ஓட்டுறேன்னா தான் கொஞ்சம் மனசு கிறு கிறுக்குன்னு இருக்கும். ரொம்ப ஒரு அற்புதமான காடுங்க. என்ன ஒரு கொடுமைன்னு கேட்டிங்கன்னா, ஒரு மணி நேரம் ஒரு வண்டி வரலைங்க, அதுதான் கொடுமை.
இந்த இடத்த பாருங்களேன், எவ்வளோ ஒரு இதாக இருக்குன்னு பாருங்கள். இப்போ இந்த பக்கத்தில் மலைக்கு இந்த பக்கத்தில் வண்டி ஓட்டிகிட்டு இருக்காங்களா வெளிச்சம் வருது, அந்த பக்கத்தில் போகையில் வெளிச்சமே இருக்காதுங்க. அவ்வளோ ஒரு டேஞ்சரான ரோடு தானே இருக்குங்க இந்த ரோடு. ரொம்ப ரொம்ப ஒரு டேஞ்சர் தான் இது. இடத்தெல்லாம் பாருங்களேன், எவ்வளோ ஒரு அற்புதமாக இருக்குதுன்னு பாருங்க. அவ்வளோ அட்டகாசமாக இருக்குதுங்க. இப்போ வெளிச்சம் வந்துடுச்சுங்க.
ஆஹா, இங்கே வாருங்க, இங்கே வாருங்க, அழகா பாருங்க, அழகா பாருங்க, அழகா பாருங்க, அழகா பாருங்க, இங்கே வாருங்க சார். அவ்வளோ ஒரு அட்டகாசமாக இருக்குங்களா, எப்படி இருக்குன்னு பாருங்க. ம் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்களா? என்ன தோட்டம் ஆ எப்படி இருக்குன்னு பாருங்க. அப்படியே ஒரு நிலா ஒன்று, அப்படியே நிலா கீழே அப்படியே இந்த மலையை பூரா மேகமூட்டமாக ஆகி எப்படி இருக்குன்னு பாருங்க. சூப்பராக இருக்குங்களா? சரி போகலாம். இங்கே தான் செக் போஸ்ட் போட்டிருக்காங்க, ஆர்மி இது. ஆ சரி போகலாம் போகலாம். பக்கத்தில் டவுனுக்குள்ளே வந்துட்டோம்னு நினைக்கிறேங்க. டவுனு பக்கத்தில் வந்தாச்சு. ஆமாம்மா கண்டிப்பாக வந்தாச்சு. டவுனுக்குள்ளே வந்துட்டோன்னு சொல்கிறேன்னா இந்த மாதிரி வெளிச்சம் நல்லா வந்துருச்சுனாவே அந்த நம்ம வந்து வெளியில் வந்துட்டோம்னு தான் அர்த்தங்க. இந்த பாருங்க, இந்த மரத்தை பாருங்களேன், இந்த மரத்தை பாருங்க. ரோடு அங்கே ஓதுங்க. மழை பெய்யாமல் இருந்திருந்தோன்னா கொஞ்சம் நல்லா இருந்திருக்கும் வண்டி ஓட்டுறதுக்கு. மழை பெஞ்சு இப்போ கைகாலெல்லாம் நடுக்கடுக்குத்துருச்சுங்க. ஆஹா, இந்த இயற்கை அழகை பார்க்குறதுக்கு இரண்டு கண்கள் பத்தாது. அவ்வளோ ஒரு அற்புதமான இடங்க. எப்படி ஒரு இடம்னு பாருங்க. இங்கே வேறு இங்கே வேறு நிலச்சரி வேறு வந்துருக்குது. வண்டி ஃபோட்டோ எடுக்கிறாங்க. காரை வேறு நடு ரோட்டில் நிறுத்திட்டு, காரை எப்படி நடு ரோட்டில் நிறுத்திட்டுங்க ஃபோட்டோ எடுக்கிறாங்கன்னு பாருங்க. அவ்வளோதான், டவுன் வந்துடுச்சாட்டுங்க. பாருங்க, இன்ன வரைக்கும் நம்ம வீடியோ எடுத்துகிட்டு வந்ததில் ரெண்டே கார் தாங்க. முன்னாடி ஒரு கார் வந்திருக்குது, அதை விட ஆப்போசிட்டில் ஒரு காரு, இப்போ ஒரு டூ வீலர் ஒன்றுங்க. எவ்வளோ ஒரு காட்டுக்குள்ளே வந்திருக்கோம்னு யோசனை பண்ணி பாருங்க. இந்த மாதிரி காட்டுக்குள்ளே சார் இங்கே வாருங்க, இங்கே வாருங்க, இங்கே வாருங்க, இங்கே வாருங்க, இங்கே வாருங்க, இங்கே வாருங்க. வண்டியை நிறுத்தி வேற காட்ட முடியலையே. இங்கே வாருங்க, இங்கே வாருங்க, இங்கே வாருங்களே. கண்கொள்ளாத காட்சியாக இருக்குதே சார். நம்ம இந்த மலைக்குள்ளே எந்த மலைக்குள்ளே வந்தால் ரோடவே காணுமே, ரோடே தெரியல பாருங்க. நம்ம எந்த மலை வழியாக வந்தோம்னே ரோடே தெரியல பாருங்க. ஆனால் ஏதோ ஒரு மலையில் வந்திருக்கோம், எந்த மலையில் வந்திருக்கோம்னு தான் ரோடு தெரியல. சரி வாங்க போகலாம் வாங்க.
ஆ குளிர் தாங்க முடியலைங்க. குளிர் பட்டை கிளப்பிடுச்சு. எப்படி இன்னும் தைரியமாக போகலாங்க. ஏன்னா எப்படி இருந்தாலும் பின்னாடி நம்ம ஒரு காரை தாண்டி வந்தோம்ல, அந்த கார் நம்மளை தாண்டி போய் ஆகணும். அதனால நம்ம தைரியமாக போயிட்டு இருக்கலாம். எப்படி ஒரு காடுன்னு பாருங்க. யாருங்க மறுபடியும் மழை வர்றதுக்கு ஆரம்பிச்சிருச்சுங்கோ, மழை வர்றதுக்கு ஆரம்பிச்சிருச்சுங்கோ. ஆமாங்கோ, டவுனுக்குள்ளே வந்துட்டோமுங்கோ. கடையெல்லாம் இருக்குதுங்கோ, இங்கே இங்கே கடையெல்லாம் இருக்குதுங்கோ. ஆமாம், வந்தாச்சு வந்தாச்சு. காடை விட்டு தாண்டி வந்தாச்சாட்டுக்குங்க. மலையில் நம்ம இங்கே டீ சாப்பிட வேண்டாங்க, என்ன வெளியில் போய் இன்னும் தள்ளி போய் டீ சாப்பிட்டுக்கலாம். ஏன்னா கடை இங்கே இருக்குங்கிறபோது நீ கடையும் இருக்க. ஏன்னா க இருட்டாக போகுதுங்க. இந்த கேமரா வெளிச்சம் எந்த அளவுக்கு இருக்குதோ அந்த அளவுக்கு தான் எடுக்க முடியும் நம்ம, சரிங்களா? அப்புறம் நம்ம எடுக்க முடியாது. நம்ம அப்புறம் எங்கேயோ ஒரு பக்கத்தில் பார்த்து ட்ரெஸ்ஸு ஃபுல்லாக நனைஞ்சு வச்சு எங்கேயோ ஒரு பக்கத்தில் நம்ம தங்கி ஆகணும். நீ எந்த இடத்துல தங்க போகிறோம் என்னங்கிறது தெரியல. இங்கே வாருங்க, கீழே எத்தனை ரூம் இருக்குன்னு. அடா அடா, ஆமாம், இங்கே வாருங்க. அடா ஆமாம், சரி வேண்டாம் வாங்க, நம்ம இன்னும் கொஞ்சம் தள்ளி போய் பார்த்துக்கலாம். இங்கேருந்து கேதார்நாத்துக்கு எத்தனை கிலோமீட்டர் இருக்குன்னு தெரியல. நம்ம இந்த இடத்துல தங்கினோம்னா எப்படி அவன் பில்லை போட்டு திட்டிடுவானே. நல்லா இடம் சூப்பராக இருக்குங்க, அருமையாக இருக்குது. இங்கன்னு ஒரு செக் போஸ்ட் ஒன்று இருக்குதுங்க. இங்கே வாருங்க, இங்கே வாருங்க, இங்கே வாருங்க, இங்கே வாருங்க. ஸோ என்ன பேட்ரி முடிஞ்சு வச்சா இரு, அந்த செல்லில் பேட்ரி க்ளோஸ் ஆயிடுச்சுங்க. இருங்க, இதுக்கு தான் நாங்கள் வச்சுருக்கோம் கையில் குத்துறதுக்கு. என்னங்க ஒன்றும் தெரிய மாட்டுது. ஆ போகலாங்களா?
ம் நைட் நேரத்தில் ஒன்றும் தெரியாது, இந்த இதுக்கு தேவையில்லை. இந்த கோபுரம் லைட்டு போடுவோம்ல, லைட்டு போட்டுக்கலாமா? லைட்டை போட்டுக்கலாங்க. ஆ இப்போ தெரியுதுங்களா வெளிச்சம்? ஆ கோபுரம்லாம் தெரியும்னு நினைக்கிறேன். நான் தான் அந்த காடு முடிகிற வரைக்கும் விடக்கூடாதுன்னு இருக்கேன். காடு முடிகிற வரைக்கும் வீடு எடுத்தே ஆகணும். அது எத்தனை வீடியோ இருந்தாலும் சரி. ஆனால் கடை அங்கே இருந்தது, கடை லாட்ஜு கீச்சு எல்லாமே இருந்தது. ஆனால் ரூ வாடகை ஊர்பட வாடகை கேட்பானுங்களே, ஏன்னா நடு காட்டுக்குள்ளே இது பண்ணியிருக்காங்க இல்லைங்க, அதனால் வாடகை வந்து ஊர்பட வாடகை வரும். ஆமாம், வாடகைலாம் வந்து கம்மியான வாடகைலாம் கேட்கணும். அது கண்டிப்பாக வந்து அவங்க வாடகை வந்து ஒரு ஆளுக்கு எப்படி இருந்தாலும் ஆயிரம் ரூபாய்க்கு மேலே தான் கேட்பாங்க. ஏன்னா ஏரியா வந்து அவ்வளோ ஃபாரஸ்ட்டுக்குள்ளே இருக்குது இல்லைங்க, ஃபாரஸ்ட்டுக்குள்ளே நடு காட்டுக்குள்ளே இருக்குது. அப்படிங்கிறம்போது அதுக்கு தகுந்த மாதிரி அவங்க ரேட்டு போடுவாங்க. நம்ம அந்த நடு காட்டுக்குள்ளே தங்கிறது நல்லது தான். ஆனால் வாடகை இந்த வாடகையை கொடுத்து நம்ம தங்க முடியாதே. ஆமாம், அதனால் வந்துங்க நம்ம வந்து எப்போ தங்குற இடத்துக்கே போயிடலாங்க. அது எத்தனை கிலோமீட்டர் இருக்குன்னு வேறு தெரியல. மழை வேறு மறுபடியும் தூர ஆரம்பிச்சிச்சு. இங்கே பாருங்க, ஏமாந்தா டில்லுலா தான் டீலா தான். எப்படி இருக்குன்னு பார்த்தீங்களா அந்த இடத்துக்கிட்ட? சார் இங்கே பாருங்க. ம் எங்கே டீ சாப்பிட்ற கடை கிடைக்குமா கிடைக்காதா? அந்த கடையை கிடைச்சது, அதையும் விட்டுட்டு வந்தாச்சு. இங்கே ஆறு இங்கே ஆறு எப்படி இருக்குன்னு. ஜெகஜோதி ஜெகஜோதி ஜெகஜோதி. இங்கே வாருங்க, போக மூட்டத்தை ஒன்றுமே தெரியலைங்க, ரோடே தெரியலைங்க. அடா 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 அடா, இப்படி போக மாட்டோம்டா. இங்கே வாருங்க, ஒன்றுமே தெரியலைங்க. ஐயையோ, அச்சோ, எப்படி போகிறது? ஒரே நிமிஷம் இருங்க, வெறும் போக மூட்டமாக இருக்குதே, எப்படி போகிறது? நான் வேறு நடு காட்டுக்குள்ளே வேறு வண்டியை நிறுத்திருக்கேன்.
கண்ணாடியெல்லாம் எடுத்து விட்ருக்குங்க. எடுத்து விட்டுமே எனக்கு ஒன்றும் தெரியலைங்க. நான் கண்ணாடியெல்லாம் இருக்குது அப்படின்னு நினச்சிட்ருக்கேன். கண்ணாடியெல்லாம் எடுத்து விட்டுமே எனக்கு ஒன்றும் தெரியலைங்க. இங்கே வாருங்க, எப்படிங்க போகிறது? ஐயோ, இங்கே வாருவே, இங்கே வாரு.
பாருங்கள், ஹெல்மெட்டோட கண்ணாடியை மேலே தூக்கி விட்டேன். தூக்கி விட்டுமே பார்த்தீங்கன்னா ஒரு வெளிச்சம் தெரிய மாட்டேது, ஒன்றும் தெரிய மாட்டேதுங்க. ரொம்ப ஒரு ஒரு இதாக இருக்குங்க. மணிலாம் ரொம்ப மணிலாம் இல்லைங்க, மணி ஏழை ஏழு தான் ஆச்சு. ஏழை ஏழுக்கு இந்த ஹில்ஸ் ஏரியாவுக்குள்ளே இவ்வளோ கார் ஒன்று நிற்கிதே, பரவாயில்லையே. ரெண்டாவது கார் ஒன்று நிற்கிது. அட்டாஸ் அட்டாசம் ஏதோ டவுனுக்குள்ளே வந்துட்டோம்னு நினைக்கிறேங்க. சரி, இந்த இடத்துக்குள்ள நிறுத்திங்க, ஒரு டீ ஒன்று சாப்பிட்டுக்கலான்னு நினைக்கிறேன். அப்படி கடை இருந்ததுன்னா நம்ம இங்கேயே டீயை சாப்பிட்டு, சரிங்களா, அதுக்கப்புறம் வண்டி எடுக்கலாம். சரிங்க, இந்த வீடியோ வந்து கண்டிப்பாக வந்து டீ கடை இருந்ததுன்னா இந்த இடத்துக்கிட்ட இந்த வீடியோ இதோடு முடிச்சுக்கிடுவேன் நான். டீ கடை இருக்குதுங்க, டீ கடை இருக்குது. லைட்டு வருங்க எப்படி எரியுதுன்னு. இது ஏதோ ஒரு ஏரியாவாட்டுக்கு, டவுனாட்டுக்குங்க. ஆமாங்க, ஆமாம் ஆமாம், தும்நாத் கோயில் போகிற ரூட்டுங்க இதான். இந்த இடம் தான் பஸ் ஸ்டா ஸ்டாப்பு. சரிங்களா, நம்ம கேதார்நாத் தானே போயிட்டுருக்கோம், அதனால் தும்நாத் போகல. அதனால் சரிங்க, அடுத்த ஒரு சின்ன ஒரு ஏரியா மட்டும் வருங்க. அந்த ஏரியாவை போய் நம்ம டீயை சாப்பிட்டு, சரிங்களா, அதுக்கப்புறம் நம்ம கிளம்ப வேண்டியதான். நான் அந்த வீடியோ வந்து நான் கண்டிப்பாக இதோடு முடிச்சுக்கிறேங்க. சரிங்களா? இங்கே பாருங்க, மாடை பாருங்க குறுக்க, இங்கே பாருங்க. ஐயோ, சரிங்க, இந்த வீடியோ வந்து நான் இதோடு முடிச்சுக்கிறேன். முடிச்சுட்டுங்க, அடுத்த வீடியோவில் இதே இமயமலை காட்டுக்குள்ளே இருட்டு நேரத்தில் போகிற வீடியோ மூணாவது வீடியோ கண்டிப்பாக வரும். சரிங்களா, அந்த வீடியோ பாருங்கள். நான் அந்த கடையில் டீயை சாப்பிட்டு அடுத்ததை நான் வீடியோ கண்டினியூ பண்ணுறேன். சரிங்களா, மீண்டும் உங்களை நான் சந்திக்கிற வரை காத்திருங்கள். உங்கள் Tiruppur suresh.